கதையிலிருந்து மாறுபட்டது திரைக்கதை. அப்போ அந்த திரைக்கதை விஷயத்தில் வந்து சிவாவுக்கு ஒன்றும் தெரியலை. எதற்கும் துணிந்தவன் ஒரு படம் ஆக்ஷன் படம் பண்ணார் suriya, அது பயங்கர மொக்க.
ம் ஓகே
அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த படம் தான் வருது. kanguva படத்தினுடைய ப்ரமோஷன் இந்தியில் நடக்குது. அப்போது அங்கே மும்பையில் இருந்துக்கிட்டே ஜோதிகா அந்த ப்ரமோஷனுக்கு வரல. நல்ல வேளை அந்த அரை மணி நேரமாக நல்லா இல்லைன்னு ஒத்துக்கிட்டாங்க. படம் ரெண்டே ஆறு மணி நேரம், அதில் அரை மணி நேரம் படம் நல்லா இல்லை. வன்னியர் பாட்டாளி மக்கள் கட்சியெலாம் இந்த படத்தை பற்றி எதுவுமே அவங்க கேரே பண்ணலை. ரெட் ஜெயிண்ட்டு ரிலீஸ் ஆக ரிலீஸ் பண்ணலை. தங்கலானே கொஞ்சம் பெட்டர்னு சொல்லலாம். அதுவே வந்து கொஞ்சம் அக்லி பிக்சர்னு தான் கொஞ்சம் தோணும். ரெண்டாவது இடம்லாம் இந்த படத்தை பார்க்கணும். அதாவது நிச்சயமாக kanguva பார்த்து வரும்.
ஓகே.
ஆனால் இதை விட பெட்டராக இருக்கணும். ஏன்னா அந்த படத்தில் படம் முழுக்க ஹோம்ஒர்க் பண்ணி ரொம்ப சிரத்தைப்பட்டு நடிச்சிருக்காரு suriya. ஆனால் கடைசியில் ரெண்டு சீனில் வந்து அவர் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார்.
White horse media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடைய இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் bayilvan ranganathan அவர்கள். வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
kanguva படம் மிகப்பெரிய விமர்சனங்களை எதிர்கொண்டிருக்கு, மிகப்பெரிய ஃப்ளாப்னே சொல்லலாம். இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா suriya அவருடைய மனைவி ஜோதிகா அவர்கள் திட்டமிட்டு அவதூறு பரப்புறாங்க சில பேர் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. யார் அவங்க?
அதாவது யூடியூப்லேயும் சிலர் பேசுகிறாங்க, நான் பேசலை.
ம் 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 ம்
நான் வந்து ப்ளஸ்ஸையும் பேசினேன், மைனஸையும் பேசினேன். ஏன்னா மொதல் ஷோ நான் பார்த்தேன், இங்கே பேலஸோவில் தான் பார்த்தேன்.
ம்
அந்த அவங்களுக்கு வந்து அந்த டெக்னிக்கு தெரியல, அந்த த்ரீ டி டெக்னிக்கு. முதல்ல ஒரு பத்து நிமிஷம் ஒரு மாதிரி குழப்பமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் சரி பண்ணாங்க. இதில் என்னென்னா, இப்போ மற்ற படங்கள்லாம் பார்த்திங்கன்னா கற்காலத்துக்கு போனால் அப்படியே கற்காலமே போயிடுவாங்க. இப்போ போர்த்துகீஸில் ரெஜிம்மு, இல்லை வெள்ளைக்கார ரெஜிம்மு, இல்லை இந்த கோலார் தங்கவயல் விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா பாகுபலி பாகுபலி ஆர்ஆர்லாம் ஒரு இருபது பர்சன்ட்டு அந்த வரலாறு விஷயம் இருக்கும்.
ம் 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 பாகுபலி படம். ம் ம்
அதை கொஞ்சம் நல்லா திரைக்கதை அமைத்து, திரைக்கதை தான் முக்கியம்.
ம்
இப்போ ஒருத்தன் ஃப்ராடே பண்ணுறான்னா கூட அவன் பேசுகிறான் பாருங்கள், அந்த பேச்சில் நம்ம மயங்கிடுவோம். அதான் திரைக்கதைங்கிறது.
ம்
கதையிலிருந்து மாறுபட்டது திரைக்கதை. அப்போ அந்த திரைக்கதை விஷயத்தில் வந்து சிவாவுக்கு ஒன்றும் தெரியலை. என்ன காரணம்னா, முதல்ல அப்டேட்டாக இருக்குது suriya.
ம்
போலீஸ் அதிகாரிகளுக்கு இன்ஃபார்மராகவும் போலீஸ் அதிகாரிகளுக்கு குற்றங்களை பிடிக்கிறவா இருக்கார். அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓடுது.
ம்
அது வேறு படம் மாதிரியே தெரியுது. அதாவது இப்போ சாம்பாரையும் பாயசத்தையும் விட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது.
ஓகே. ம்
பின்னாடி வர்ற கதை வந்து இருட்டில் நடக்கும். முதல்ல ஒரு அரை மணி நேரம் ஒரே இருட்டு, இருட்டுக்குள்ளேயே சண்டை போட்டிருப்பாங்க.
ம்
யார் யாரோட சண்டை போடுறா, நட்டி ஒரு பிள்ளை, நட்டி வந்து அவங்க தரப்பில் இருக்கவங்களே கொல்லுவான். அப்புறம் திடீர்னு நம்ம அந்த பாபி தியோல் வர்றாரு. இப்படி ஒரே சண்டை மயமாக இருந்துச்சு தவிர கதையை நமக்கு புரியும்படியாக சொல்ல தவறிட்டார் சிறுத்தை சிவா.
சிவா அவர்கள்.
அதான் மெயின்.
பட் ஜோதிகா என்ன சொல்கிறாங்கன்னா, படத்தில் பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர் தான் சரியில்லை, மற்றபடி படம் வந்து நல்லா தான் இருக்குது, ஆனால் திட்டமிட்டே பரப்புறாங்கப்பா ரிவ்யூவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நல்ல வேளை அந்த அரை மணி நேரமாக நல்லா இல்லைன்னு ஒத்துக்கிட்டாங்க. படம் ரெண்டே ஆறு மணி நேரம், அதில் அரை மணி நேரம் படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
தயவு செஞ்சு ஜோதிகாவை இந்த படத்தினுடைய திரைக்கதையை ஒழுங்காக சொல்லுங்கன்னு சொன்னால் போதும். அவங்க சொன்னால் நம்ம நல்ல படம் அப்படின்னு சொல்லிடலாம்.
ஓகே.
ஜோதிகாவிட்ட திருப்பி நம்ம ஒரு கேள்வி, இவ்வளவு தூரம் படம் விமர்சகர்கள் நல்லா இல்லாத படத்தை தான் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கிற படத்தை விமர்சகர்களால் ஓட்ட முடியாதுன்னு சொல்ல முடியாது. இப்போ நான் ஒரு பத்து பேர் விமர்சகர்கள் இருந்துட்டு படம் நல்லா நல்லா இல்லைன்னா ஓடாது, ஓடாமல் போயிடாது. இதுக்கு உதாரணம் என்னென்னா, அப்போ குமுதம் வேட்டைக்காரன் படத்தில் டுமில் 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 வேறு விமர்சனமே போடலை, படம் பிச்சுக்கிட்டு போச்சு. எப்படி ஜெயலலிதா ஆட்சியை வந்து பத்திரிகைக்காரங்களை ஆதரிக்கிறாங்களோ இல்லையோ, ஜனங்க ஆதரித்தாங்க. அந்த மாதிரி விமர்சனம் என்பது உண்மையை சொன்னால் மட்டும்தான் அதை ஏற்றுப்பாங்க. இப்போ கொஞ்சம் நல்லா இல்லாத படத்துக்கு டியூஷன் போனாச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக மார்க் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் suriya நல்லா நடிச்சிருக்காரு, அதில் எந்த சந்தேகம் இல்லை.
ம் ம் ம்
பாபி தியோல் நல்லா நடிச்சிருக்காரு. அதுக்கு முன்னால் திஷா பதானி நல்லா கவர்ச்சியெல்லாம் காமிச்சிருக்காங்க. ஆனால் இதில் பாலைவனத்தில் மழை பெஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு. இவர் எதுக்காக சண்டை போடுறாரு, ஏன் சண்டை போடுறாரு, ஓன்னு கத்துறாங்க.
ஓகே.
அந்த காலத்தில் கவுண்டமணி சொல்லுவார், நாங்கள்லாம் கத்தி பேசுவோம் அந்த நாடக கலைஞர் எல்லோரும், ஏன்னா பின்னால் உள்ளவங்களுக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு. அந்த மாதிரி kanguva ஓ ஆ ஓங்கிற சத்தம் இருக்க அதுவே ஒரு இரிட்டேஷன் ஆயிடுச்சு. கல்யாணத்தில் முதல்ல பரிமாறுறாங்களா ஸ்வீட்டு, அந்த ரெண்டு ஸ்வீட்டு நல்லா இல்லைன்னு வச்சுங்க, முழு சாப்பாடுமே நல்லா இருக்குது. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு இன்ஸ்பிரேஷன்.
ம்
இந்த மொதல் அரை மணி நேரம் பயங்கர போர், அந்த சண்டை காட்சிகள் சரியாக இல்லை அப்படின்னோடனே அந்த அந்த படத்தை முழுமையாக பாதிச்சிட்டு. ரெண்டாவது அந்த கிராஃபிக்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அந்த முதல்ல கூட சண்டை, அதுலேயும் ஒரு காமெடி பீஸ்.
ம்
அவ்வளோ பெரிய முதலைய குத்துறதுக்கு இத்தனோண்டு கத்தி வச்சு இத்தனோண்டு கத்தி வச்சு குத்தி உடனே முதல்ல செத்துரும், முதல்ல முதுகில் தாண்டி தூக்கி போடுவார். அந்த மாதிரி லாஜிக் இல்லாமல் சில விஷயங்கள், அவ்வளோ பெரிய முதலைய எவ்வளோ பெரிய அருவாளை கொண்டு வெட்டணும், அது கூட அந்த சிறுத்தை சிவாவுக்கு தெரியலை.
ம் ம்
அதான் விஷயம். அதாவது இது ஒரு மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியர்கிட்ட கொடுத்தோம்னா, இப்போ எப்படி சங்கருக்கு வந்து சுஜாதா போனதுக்கப்புறம் சங்கர் ட்ரெயிலிங் பிஹைண்டு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு திரைக்கதை வசனம் எழுதுறதுக்கு ஒரு சரியான நபர் இல்லை.
ம் ஓகே.
அதனால தான் பா பாரதி ராஜா படத்துக்கு முதல்ல திரைக்கதை வசனம் பாக்யராஜ் சார் இருக்கும்போது நல்லா எல்லா படங்களும் போச்சு. அதுக்கப்புறம் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் பாக்யராஜ் சார் கூப்பிட்டாரு, ஒரு கைதியும் தேடி எடுத்தார். அந்த மாதிரி சிறுத்தை சிவாவுக்கு திரைக்கதை வசனம் எழுதுறதுக்கு ஒரு சரியாக இல்லை. ரெண்டாவது சென்டிமெண்ட் அந்த படத்தில் இல்லை. இப்போது ஆமாம், ஒரு படத்தில் வந்து நம்ம உணர்வுபூர்வமாக அந்த படத்தோட மிங்கிள் ஆகணும், அது மிங்கிள் ஆகலை.
கனெக்ட் ஆகலை. ம்
இப்போ மேட்ருக்கு வரும். இவ்வளோ தூரம் ஜோதிகா வந்து ஐயோ அவதூறு புறப்புறாங்க அவதூறு புறப்புறாங்கன்னு சொல்கிறாங்களே, இதே kanguva படத்தினுடைய ப்ரமோஷன் இந்தியில் நடக்குது. இந்தியில் இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு.
ம்
அப்போது அங்கே மும்பையில் இருந்துக்கிட்டே ஜோதிகா அந்த ப்ரொமோஷனுக்கு வரல. வரணும் இல்லையா? என்னுடைய கணவர், என்னுடைய குடும்பத் தலைவர், அவர் நடிக்கிறாரு. அதுவும் இந்திய பட உலகில் ஆல்ரெடி ஃபேமஸ் வந்து ஜோதிகா, அங்கேருந்து வந்தவர்.
ம்
அப்போது என்னுடைய கணவர் இவர். இப்போது suriya வந்து இந்தி படங்கள் நடிக்கணும்னு தான் ஜோதிகா கூட்டிகிட்டு போயிருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு த ஒரு பேன் இண்டியா படம்னு சொல்லிக்கிற கங்குவாவை ப்ரொமோஷனுக்கு ஏன் வரல ஜோதிகா? சரி, அங்கே தான் வரல, இங்கே சென்னையில் நடந்துச்சு. தமிழக வெற்றி கழகத்தை வீரபாண்டியார் வீரபாண்டி இல்லை அதை தொடங்குறாரு விஜய்.
ம் ஆடியோ லான்ச்.
அன்னைக்கு தான் இங்கே வந்து ஆடியோ லான்ச்சு.
ம்
அதனாலே வந்து சன் டிவி அதை ஒளிபரப்பில் எல்லாருக்கும் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டார். ஆனாலும் சரியாக அது போகலை. அது மட்டும் இல்லை, மணிரத்னம் என்ன சொல்லுவார், நான் பேசுகிறத விட என்னுடைய படம் பேசணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி சைலண்ட்டாக கே ஞானவேல்ராஜா இருக்காமல் இது வந்து ஐநூறு கோடியில் செலவு பண்ணியிருக்கு, எடுத்திருக்கேன், ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணணும்னு சொல்லி பெரிய ஹைப்பை ஏற்படுத்திட்டாங்க. பயங்கர பில்டப்பில் எல்லாரும் உள்ளே வர்றான். அப்போது பயங்கர பில்டப்பில் உள்ளே வரும்போது இப்படி படம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
இப்போ இந்த அளவுக்கு விமர்சனம் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா suriya அவர்கள் கடந்த ஆட்சியில் நிறைய விமர்சனங்கள் எடுத்து வைத்திருந்தார் அதிமுக ஆட்சியில். அண்டு ஜெய்பீம் படத்தில் பார்த்தீங்கன்னா வன்னியர் சமுதாயத்துக்கு எதிராக சில கருத்துக்கள் வந்திருந்தது. ஸோ இதெல்லாமே suriya அவர்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய அளவுக்கு விமர்சனமாக வந்திருக்குன்னு பார்க்கலாமா?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. வன்னியர் பாட்டாளி மக்கள் கட்சியெலாம் இந்த படத்தை பற்றி எதுவுமே அவங்க கேரே பண்ணலை.
ம்
படம் நல்லா இல்லைங்கிறது தானே தவிர மற்றபடி இதில் வந்து ரெட் ஜெயிண்ட்டு ரிலீஸ் ஆ ரிலீஸ் பண்ணலை, இல்லாட்டி வீர இவர் ஏற்கனவே ஜெய்பீம் அப்படி பார்க்க போனால் ஜெய்பீம் வந்து இப்போ சொல்கிறாரு suriya, ஜெய்பீம் வந்து ஓடிடியில் வெளி வெளியிட்டக்கூடாது, அது தேட்டரில் வந்திருக்கணும்னு இப்போ சொல்கிறாரு.
ம் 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 ம்
முட்டிட்டு குனிஞ்சு என்ன ப்ரோ அர்த்தம்? அதனால் ஜெய்பீம் வந்து ஓடிடியில் தான் படம் ஓடிச்சு, தேட்டரில் ஓடலை.
ம் ம்
எதற்கும் துணிந்தவன் ஒரு படம் ஆக்ஷன் படம் பண்ணார் suriya, அது பயங்கர மொக்கை.
ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த படம் தான் வருது. ஆமாம்,
அண்டு இப்போது இந்த படம் இருக்கட்டுமே, kanguva படத்தில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து ரொம்பவே ரொம்பவே ஓவர் டூவாக பண்ணிட்டாங்களோன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல சார், இதை எப்படி பார்க்குறீங்க?
மிகைப்படுத்தப்பட்ட காட்சிகள். இப்போது செட்டு வந்து பாகுபலிலையும் போட்டாங்க, ஒன் அண்ட் டூவில் இருந்துச்சு, அதே மாதிரி பொன்னியின் செல்வனையும் போட்டாங்க, ஆர்ஆர்லேயும் இருந்துச்சு.
ம் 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 ம்
ஆனால் இது வந்து லாஜிக் இல்லாத மேஜிக்காக போயிடுச்சு.
ம்
அது மேஜிக் வந்து லாஜிக்கோடு இருந்ததுன்னா எப்போதுமே நல்லாயிருக்கும் படம்.
ம்
இது வந்து லாஜிக்கே இல்லாதனால அது மாதிரி போயிடுச்சு. அதாவது வெள்ளைக்காரன் எப்படி உள்ளே வர்றான், எப்படி சண்டை போடுறான். இப்போ இன்னும் சொல்ல போனால் நம்ம ரஞ்சித் இப்போ ஒரு படம் எடுத்துல விக்ரத்தை விக்ரம் படத்தை விக்ரம் கதாநாயகன் போட்டு அதை விட மோசம் இது.
ம் தங்கலான். ம்
தங்கலானே கொஞ்சம் பெட்டர்னு சொல்லலாம். அதுவே வந்து கொஞ்சம் அக்லி பிக்சர்னு தான் கொஞ்சம் தோணும். ஆனால் அதுலேயாவது சில கதைகள் இருந்துச்சு, சில கோக்குமாக்கு இருந்தால் கூட படம் மோசம் இல்லை அப்படின்னு இருந்துச்சு. இது மோசங்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டார். ஏன்னா ரெண்டாவது நாள் இந்த படத்தை பார்க்க முடியாது. குழந்தைகள் வந்து வேணால் ரசிக்கலாம், அது த்ரீ டி எஃபெக்ட்டுங்கிறனால. த்ரீ டிங்கிறதே முதல்ல இல்லை. அந்த படத்தை பார்க்கும்போது த்ரீ டிக்காகவே சில ஷார்ட்ஸ் வச்சாங்களோ, குதிரை ஓடுறது, தண்ணி தெறிக்கிறது, அதுமாதிரி தண்ணி தள்ளி விடுவார், நேராக வர்றது, அதெல்லாம் வந்து திணிக்கப்பட்ட த்ரீ டிக்காக பண்ணப்பட்ட ஷார்ட்ஸோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இயல்பாக அது இல்லை.
இப்படி இருக்க சூழ்நிலையில் பார்ட் டூக்கு வந்து கார்த்தி அவர்களை வைத்து பத்து நாள் ஷூட்டிங் நடத்தி முடித்ததாகவும் சொல்லப்படுது. அதோட நிலைமை என்ன சார்?
இல்லை, அது உண்மைதான்.
உண்மைதானா அது?
அதாவது நிச்சயமாக kanguva பார்ட்டு வரும்.
ஓகே
ஆனால் இதை விட பெட்டராக இருக்கணும். ஏன்னா இதில் ஒரு நல்ல படிப்பினை வந்துருச்சு இல்லை, இதை ரசிக்கலை ஏன் ரசிக்கலைங்கிற தப்புலேருந்து பாட தப்புலேருந்து பாடங்கள் கற்றுப்பாங்கள்ல. இன்னும் சொல்ல போனால் அதை கடைசி ரெண்டு சீனில் வர்ற கார்த்தி வந்து suriya ஓவர்டேக் பண்ணிடுறாரு. suriya தன்னுடைய பாடி மொழி அதில் வந்து வேறு டைப்பில் போயிடுறாரு. இன்னும் சொல்ல போனால் அந்த படத்தில் படம் முழுக்க ஹோம்ஒர்க் பண்ணி ரொம்ப சிரத்தப்பட்டு நடிச்சிருக்காரு suriya. ஆனால் கடைசியில் ரெண்டு சீனில் வந்து அவர் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார். ஸோ அந்த ரெண்டாவது போர்ஷனில் அண்ணன் suriya கதாநாயகன், தம்பி கார்த்திக் வில்லனும்போது ஏற்பாடுகள் இருக்கும்.
ஓகே பட் இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஃப்ளாப்பாக மாறி இருக்கு. இந்த சூழ்நிலை பார்ட் டூ வந்து கொண்டு வருவாங்களா?
இல்லை வரும். ஏன்னா படம் எடுத்தாச்சு இல்லை, அதாவது தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் முடிச்சிருப்பாங்க. இன்னும் ஒரு இருபது நாளில் ஷூட்டிங் முடியும். அப்போது இந்த நட்டத்தை கூட அதில் கொஞ்சம் ஓரளவு சரிப்படுத்தலாம். ப்ரொமோஷன் பண்ணுறது, போக்குவரத்து அதில் வந்து பண்ணலாம்.
ஓகே
தப்பாகலாம் போயிடாது. ஏன்னா ஐநூறு கோடி செலவுன்றாங்க. இப்போ இதில் எப்படியும் ஒரு இரநூறு கோடி வரும். இரநூறு கோடி நூற்றம்பது கோடி வரும்.
ஓகே
மீதியே செகண்ட் பார்ட்டில் கலெக்ட் பண்ணிக்க வேண்டியதான்.
திரு ஞானவேல் ராஜா அவர்கள் அமீர் விஷயத்திலே பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகளை விட்டு சர்ச்சையாக மாறி இருந்தது. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரம் கோடின்ற வார்த்தைகள்லாம் விட்டு இது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி அதுவே இப்போ பேக்ட்ராப்பாக மாறி இருக்கு. திரு ஞானவேல் ராஜா அவர்களால் சூர்யாவுக்கும் suriya குடும்பத்துக்கும் பின்னடைவாக மாறுதா?
இல்லை, அவர் அவங்களுடைய உறவினர்.
உறவினர் தான். ஆனால் பர்சனலாக பார்க்கும்போது suriya அவர்களுக்கும் சிவகுமார் ஃபேமிலிக்கும் தனியாக பிரிச்சுன்னா திரு ஞானவேல் ராஜா அவர்கள் ஒரு த்ரெட்டாக மாறி நிற்கிறான்ற மாதிரி தான் சார் பார்க்க முடியுது.
இது இப்போ நேற்றுக்கு இல்லை, அது பருத்தி வீரன்லேயே இது ஆரம்பிச்சிது.
ம்
பருத்தி வீரன்லேயே சிவகுமார் ஃபேமிலி வந்து கொஞ்சம் நியூட்ரலாக தப்பு இது ரைட்டு இது எப்படின்னு பார்த்துருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை பெருசாக இருக்காது.
ம் ம்
இன்னும் வழக்கு இருக்குது, இன்னும் பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் ஆச்சு வழக்குன்னு தெரியல. அமீர் புலம்பிகிட்டு இருக்காரு.
ம்
அதுக்குள்ளே அமீர் மேலே வேற ஒரு கேஸ் வந்துருச்சு. அதாவது இந்த அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஞானவேல் ராஜாவும் ப்ரொடியூசர் பருத்தி வீரனுக்கு. ஆனால் செலவுகள் அதிகமாகி போனோடனே நஷ்டம்னோடனே நான் ப படத்தை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் மீதி ஒரு பதினஞ்சு இருபது நாள் இவர் தான் ஷூட் பண்ணார். சொந்த மற்றவங்கள்ட்டலாம் காசை வாங்கிட்டு அமீர் அந்த காசை தான் திருப்பி தரல. அதாவது லாபம் வந்துச்சு இல்லையா, அந்த லாபம் வந்ததுக்கப்புறமா அந்த லாபத்தில் அந்த கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துக்கலாம்ல.
ம் ஓகே
அது ஞானவேல் ராஜா தப்பு தான். ஏன்னா அது நிறைய பேர் இப்போ சினிமாக்காரங்க எல்லோரும், சமுத்திரகனி, சசிகுமார் எல்லாருமே வந்து ஞானவேல் ராஜா மேலே தான் அந்த புகார் சொல்கிறாங்க.
ம்
அதனால் அதை அவர் சரிப்படுத்தியிருக்கலாம், சரிப்படுத்தியிருக்கணும்.
ம்
சரிப்படுத்த தவறிட்டார் ஞானவேல் ராஜா.
பட் ஒரு சார் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, ஞானவேல் ராஜாவோட ஃபண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூர்யாவோட பிளாக் மணின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அதெல்லாம் போய் சிவகுமார் அவ்வளோ மோசமான, சிவகுமார் அவ்வளோ இழிச்சவாயர் கிடையாது.
ஆ ம்
சிவகுமார் ரொம்ப புத்திசாலி, அதை விட புத்திசாலி ஜோதிகா. அந்த தப்பெல்லாம் suriya குடும்பம் பண்ணாது.
ம்.
அப்படின்னா ஏன் வெளியே கடை வாங்குறாரு? இப்போது அப்படி ஒரு suriya, இப்போ நீங்கள் வந்து ராவுத்தர் விஜயகாந்த் கேப்டன் ரெண்டு பேருக்கும் உறவு இருந்துச்சு.
ம். ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா சில படங்கள் வந்து மூணு படம் விஜயகாந்த் படம் டல்லாக போகும். ஒரு பெரிய படம் நல்ல கதையோட எடுத்து ராவுத்தர் நிறுத்தி வச்சுருவார். அப்போ இந்த லாப நஷ்டத்தை பார்க்காம கேப்டன் மட்டும் சஸ்டெயின் பண்ணணும், அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவை மாற்றணும், ரஜினிகாந்த் எம்ஜிஆர் கமலுக்கு இடையில இவரை கொண்டு வரணும்னு சொல்லி அவர் உயிருக்கு உயிரை நேசித்து அந்த படத்தை எடுத்தார். அது ராவுத்தர் மாதிரி கே ஞானவேல் ராஜா இருந்திருந்தாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. அதே மாதிரி சூர்யாவும் சரி நம்ம கார்த்திக்கு அந்த படம் ஹிட்டு கொடுத்தார, அந்த இப்போ பாலாவை அந்த அமீரை எதுக்கு நம்ம வந்து வஞ்சிக்கணும், எதுக்கு போட்டு எல்லாம் புலம்பிகிட்டு இருக்காருன்னு சொல்லி பேசி தீர்த்துருக்கலாம்ல. இன்றைக்கி வரும் தீர்த்துக்காமல் அது ஓடிட்டு தான் இருக்குது. இன்னும் கேஸெல்லாம் இருக்குது.